ஆச்சு. அதுக்கு பின்னாடி 2000 வருஷமாச்சா? 2000 வருஷமா 1600 வருஷம் வரைக்கும் இந்த கோயில் நல்லாவே இருந்தது, நல்லா இருந்திருக்கு. அதுக்கு பின்னாடி அவன் கட்டினவன் என்ன பண்ணியிருக்கானா, இதை கல்லில் கட்டியிருக்கான், கருவறை மட்டும் செங்கல்ல கட்டிட்டார். செங்கல்ல கட்டினதுனால தாங்குமா அது செங்கல்?
தாங்காது.
500 35 வருஷமே தாங்கிறது கஷ்டம். ஆனால் இது 1600 வருஷம் வரைக்கும் தாக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கு பின்னாடி இடிய ஆரம்பிச்சிருக்கு. இடிஞ்சு தொப்பக்கட்டின்னு விழுந்து எங்க உள்ள இருக்கிற காமாட்சி அம்மன் நின்றுருப்பாங்க இல்லையா, அவங்க தலை மேல விழுந்து அவங்க தலையெல்லாம் கை காலெல்லாம் சிதறி பூமிக்குள்ள ஓடிக்கிட்டு அப்படியே இடிஞ்சு தரமட்டமாயிடுச்சு.
ம்.
அதுக்கு பின்னாடி பார்த்தா யாரும் வர்றது, பூரா பாம்பா மாறிடுச்சு. பாம்பு யாரு? நாகேஸ்வரி. பூரா பாம்பா மாறிடுச்சு. பாம்பா மாறினா பூரா முள்ளு செடி கொடி எல்லாம் மூடி மறைச்சிருச்சு. இந்த கோயிலே மறைச்சிருச்சு. பூரா ஈட்ட முள்ளு, இந்த முள்ளுன்னு சொல்லுவோம் இல்லையா, இழந்த முள்ளு, இந்த முள்ளு, அந்த முள்ளுல மாறிடுச்சு.
ம். ஆமாம்.
அது வேப்ப மரம் அந்த மரம் முளைச்சிருச்சு. மேலே மெத்துல வேப்ப மரம் பெரிய பெரிய மரம் இருந்துச்சு. அப்புறம் யாருமே வரமாட்டாங்க, மனிதர்கள் யாரும் வரமாட்டாங்க. பாம்பு நிறையா குறுக்கே மறைக்கும் போகிறதுனால வரமாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு தலை வடிச்சிருக்கு இந்த இடத்துல ஒரு பையனுக்கு. இந்த கோயிலே இல்லாத காலத்தில் மனிதர்களாக வந்த பின்னாடி இந்த இடத்துல முன்னாடி வாசலில், நீங்கள் ஏறி அந்த வாசலில் ஒரு பையனுக்கு தலை வடிச்சேன் செதறில, 14 வயசு பையன். அந்த அம்மா தான் காமக்கா வெளியே இருக்காங்க. இப்படி நெஞ்சை பிடிச்சி மணிக்கு இருப்பாங்க. ரெண்டு சிலை, ரெண்டு பேருமே காமக்கா தான், ஒரே அம்மா தான் ரெண்டு சிலை செஞ்சிருக்கும். அந்த அம்மா பையனுக்கு தலை வெடிச்சது, அங்கே வெடிச்சு செதறில.
ம்.
அந்த ஒரு பயம், போனால் தலை வெடிக்கும்டா அப்படின்னு அந்த ஒரு பயம்.
ம்.
கடைசியில் அப்படியே இதை விட்டுட்டாங்க. விட்ட பின்னாடி அதுக்கடுத்து 600 வருஷம், 600 வருஷத்துக்கு பின்னாடி அம்மா எங்களை கூப்பிட்டா இங்கே வாங்குறாங்க. நாங்கள் எப்பயும் மேலே சிலை வைக்க போயிருக்கோம். அப்போதே நீங்கள் வாங்க அப்படின்னா உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து அப்புறம் உள்ளே நுழைய முடியாது, பூரா ஒதுக்கி விட்டு பயந்துக்கிட்டே நிற்கிறோம். புஷு புஷுன்னு சவுண்டு வருது. புஷு புஷுன்னு யார் பேசுகிறா?
ம். நான் தான்.
அவன் டஸ் புஷுன்னு சவுண்டு இருக்குது. நாங்கள் நெருங்கி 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 அப்படியே அந்த வெளியே ஓடி போடலாமான்னு முயற்சி பண்ணுறோம். இங்கே பார்த்தா சாமி உட்காந்துட்டார். கருவறை கருவறை யார்? இந்த கோயிலுக்கு என்ன சொல்கிறது, குரு, எங்களுக்கெல்லாம் குரு. அவர் இல்லைன்னா இந்த கோயிலே இல்லை, நாங்களும் இல்லை. இந்த இடத்துல உட்காண்டார். பூரா புழுதி பூரா ஒதுக்கி விட்டு சாம்பலாக இருக்கு. ஒதுக்கிட்டு உட்காந்தாரா, உட்காந்து லைட்டெல்லாம் இல்லை, ஒரே ஒரு சின்ன விளக்கு மட்டும் விளக்கு கையில் வச்சுருந்தோம். அங்கே போடுறதுக்கு அதை ஏற்றினாங்க. ஏற்றினோடனே டப்புன்னு அமர்த்தி விட்டார். அமர்த்தி விட்டார். அமர்த்திட்டு இருட்டாகி போச்சு. ஐயோ அப்போ என்னடா இருட்டா போச்சுன்னு உள்ள பார்க்குறேன். இங்கே நான் நிற்கிறதுக்கு அங்கேயும் நிற்கிறது படுத்துருக்கு. விஷு விஷு விஷு. ஐயோ என்னடா ரொம்ப அப்படின்னு எங்க தப்பிச்சு ஓடிடலாம்னு முயற்சி பண்ணுறான்.
நித்தி பயப்படுதியா?
அவரை விட்டு விட்டு போக முடியாது அப்படின்னு நினச்சி கடைசியில் பார்த்தா கை மட்டும் மேலே உட்காரு உட்கார்றா பயந்துக்கிட்டே உட்காந்தான்.
ஆ.
பக்கத்தில் வா, பக்கத்துல வா.
இந்தாடி நீ பிள்ளைய பயமுறுத்தாத, தள்ளி நின்று.
ஆனால் தைரியம் வந்துச்சு. ஏய் பார்த்த படுத்துருக்கிறது பாம்பு, நாகேஸ்வரி, நாகேஸ்வரியா மாறி இருக்கிறார். அதனால் நாகேஸ்வரி அம்மாவத்தே இருக்குன்னு நினச்சிக்கிட்டே போகிறேன். நாகேஸ்வரி, நான் தான் நாகேஸ்வரி, நான் தான் காமாட்சி, நான் தான் காளி, பயப்படாது, நான் இங்கே தான்டா இருக்கேன். ஒருத்தையும் கூட எனக்கு விளக்கு போட மாட்டேங்கிறான்.
ஐயோ நாங்கள் போடுறோமா, நாங்கள் போடுறோமா, நீ போட்டால் பத்தாது. என் பேரை சொல்லி யாரெல்லாம் இந்த மண்ணுக்கு வராங்களோ, நீங்கள் எந்த கோயிலுக்கு வந்தீங்க?
மூங்கில்பட்டி காமாட்சி.
காமாட்சி அம்மன் தானே. அந்த மாதிரி யாரெல்லாம் வர்றாங்களோ எல்லாத்தையும் இங்கே வர சொல்லு.
நான் வரும்போது இந்த கோயில்
இங்கே வந்து விளக்கு போட சொல்லு.
இதுதான் சொன்னியா திவ்யா?
இதுதான் ஃபர்ஸ்ட் பார்த்தா என் கண்ணில் பட்டது இதுதான்.
அப்படியா? கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க.
பேனர் இதுல பார்த்தேன்.
சரி சரி.
விளக்கு போட்டு விளக்கு போட்டால் போட்டு கேட்குறாரு, விளக்கு போட்டால் என்ன கொடுப்பாங்க? எங்கள் ஆளுகளே இங்கே அது ஒரு இலக்கார மாதிரி நினச்சிட்டாரு. ஒரு விளக்கு போட்டால் என்ன அம்மா என்ன கொடுப்பாங்க? மனசுக்குள்ள நினைச்சது படம் முடியும். என்ன கொடுப்பீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவர் ஆமாம்மா அம்மா வாயை மன்னிச்சிருங்க, ஆமாம் பயப்படாது. என்ன கொடுப்பேன்னா யாரை நான் கூப்பிடணும் அவங்க மட்டும்தான் இங்கே உள்ளே வர முடியும். உள்ளே வந்துட்டாங்கன்னா தலையெழுத்தை மாற்றிடுவேன். யாரெல்லாம் உள்ளே நுழைகிறாங்களோ உள்ளே வந்தவங்க அத்தனை பேருக்கும் தலையெழுத்தை மாற்றிடுவேன். தலையெழுத்தை மாறினா என்ன அர்த்தம்? இனி வரும் காலம் அவங்களுக்கு நல்ல காலம். முன்னாடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் படிப்படியாக நான் எடுத்துருவேன். ஏன் படிப்படியாக எடுக்கணும்? பக்தியே இல்லாம பக்தி இல்லாதவனுக்கு நான் எடுத்து என்ன செய்ய? பக்தியோட விளக்கு போட்டான்னா நல்லா வேண்டிக்கிட்டான்னா அவனுடைய கஷ்டங்களை படிப்படியாக எடுத்துருவேன், எடுத்து முடிச்சுவேன். ஆனால் நல்ல காலத்தை கொடுத்துருவேன். நல்ல வேலை நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அப்போதான் அவரு நீ கேட்டே இல்லையா என்ன கொடுப்பேன்னு, என்ன கொடுப்பேன்? உள்ளே வந்தோடனே தலையெழுத்து மாறிடும். உள்ளே வந்தவங்க யாரெல்லாம் விளக்கு போடுறாங்களோ விளக்கு போட்டு மனசார வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்க வேண்டதை 48 நாளைக்குள்ளே நான் கொடுத்துருவேன். உள்ளே வந்து விளக்கு போடும்போது நீங்கள் என்ன கேட்டாலும் அதை 48 நாளைக்கு உள்ளேயே ஒரு நாள் 2 நாள் 3 நாளைக்குள்ள கொடுத்துருவேன். அழுது விடுறான் பாரு, ஐயோயோ நான் அப்படி கஷ்டப்படுறேன், நீ தாயை காப்பாற்று அப்படியா இப்படியான்னு தவிக்கிறாங்க பாருங்க. தவிக்கிறவனுக்கு 48 மணி நேரம் இல்லை. காலையில் விளக்கு போட்டான்னா நைட்டுக்குள்ளே கொடுத்துருவேன், 10 மணிக்குள்ள கொடுத்துருவேன். அவன் கேட்கறத கொடுத்துருவேன். இன்னொன்று விளக்கு போட்டு வேணாம், முதல் விளக்கு வேற எங்கேயுமே கோயிலுக்கு போகாமல் நேரம் இங்கே வந்து விளக்கு போட்டா, அப்படி விளக்கு போட்டாங்கன்னா விளக்கு போட்டு மனசுக்குள்ள என்ன வேணாலும் அதை உடனே கொடுத்துருவேன். அதை காலையில் போட்டால் நைட்டுக்குள்ளே நான் கொடுத்துருவேன். அது மாதிரி நிறையா பேருக்கு நடந்திருக்கு. நிறையா ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. ரெண்டாவது அதுக்கு பின்னாடி விளக்கு போடுறாங்க இல்லையா, விளக்கு போட்டாங்க. இப்போ யாருமே விளக்கு போடல.
போட போறேன், போய் வாங்கிட்டு வந்தோம். இருங்க, இன்னொரு ஒரு விஷயம் சாமி, இவங்க வந்து நாங்களா வந்து பார்க்கல, அவங்க விருப்பப்பட்டு நம்மளை கூப்பிட்டனால தான் நாங்க வந்திருக்கோம். அவங்க விருப்பப்பட்டு நடந்தது.
நான் என்ன சொன்னேன்?
ஆமா, அதான் நானும் சொல்றேன். யோசிச்சுட்டு
அதுக்கு பின்னாடி உள்ள வந்துட்டீங்க, சரிங்க, எல்லா வேலையும் நடக்கும். இனி வரும் காலம் என்ன கொடுப்பாங்கன்னு நினைச்சாரா உடனே கூப்பிட்டாரு. திருமணம் ஆகாத திருமணம், திருமணம் கேட்டா திருமணம் கொடுப்பேன், பிள்ளைகளை கேட்டாலும் கொடுப்பேன். அதுக்கு அடுத்து குழந்தைகள் இல்லாம வர்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தரேன். தோஷங்கள் இருந்தா நீ விளக்கு போடும்போதே தோஷங்களை எடுத்துருவேன். செல்வாக்கியமான வேலை வாய்ப்பு தரேன். நோய் இல்லாத உடம்பு தரேன். எது முக்கியம்?
நோய் இல்லாத
நோய் இல்லாத உடம்பு. அதை மட்டும் கடைசியில தான் அம்மா சொன்னாங்க. இந்த சொன்னதுல வரிசையா சொல்லிக்கிட்டே வந்தவங்க கடைசியில தான் நோயை சொல்றாரு, நோய் இல்லாத உடம்பு தானே. அதனால இது எல்லா மக்களிடம் சொல்லி விளக்கு போட கேட்கறது என்னது? என்ன கேட்குறாங்கம்மா?
விளக்கு.
வேற என்ன கேட்டாங்களா? ஒரு மூட்டை அரிசி கொடு, ஒரு மூட்டை 2 5 மூட்டை சிமெண்ட் கொடு சொல்லி கேட்க போறோம் உங்ககிட்ட.
கண்டிப்பா கேட்கணும். ஏன்னா அங்க டைல்ஸ் போட்டாங்க. யார் மதுரைக்காரர் தான் உதயகுமார்னு ஒருத்தர். ஃபோன் மட்டும்தான் பண்ணேன். ஒருத்தர் வந்து சொன்னார், உதயகுமார் ஒருத்தர் டைல்ஸ்ல வேலை பார்க்குறாருங்க.